Hi friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான பன்னீர் கிரேவி தான் பார்க்க போகிறோம். என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் ஸ்டைலில் பன்னீர் கிரேவி எப்படி செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பன்னீர் பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பில் வாணலை போட்டுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம homemade paneer வந்து சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு இதை நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இந்த கொஞ்சோண்டு எண்ணெயிலேயே நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். பன்னீரில் வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே வாணல்லையே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக அரிஞ்சு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ லைட்டாக வதங்கினோடனே நம்ம வந்து ஒரு 5லேருந்து 6 முந்திரி, 2 துண்டு அளவுக்கு இஞ்சி, 4 பல் பூண்டு சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்கிப்போம். இது வந்து லைட்டாக வதங்கினோடனே ஒரு கொத்து அளவுக்கு கொத்தமல்லியை சேர்த்துட்டு அதையும் வந்து வதக்கிக்கிட்டு இதை ஆற வச்சு வந்து எடுத்துக்கலாம். இதை ஆறினோடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துப்போம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நேவாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே வானலை அடுப்பில் போட்டுட்டு 2 துண்டு அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு பட்டர் லைட்டாக கரைஞ்சோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிப்போம். இப்போ நல்லா வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து இதை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வந்து வதக்கிக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு வந்து இதில் வந்து தண்ணி சேர்த்துங்க. உங்களுக்கு தண்ணி கிரேவி வந்து தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துங்க, இல்லை திக்காக வேணும்னா ஒரு அளவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கொதிச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க பன்னீரை வந்து இது கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends, thanks for வாட்சிங்.